Hi hello guys, welcome back to Kissa Times. So நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் எல்லாருக்கும் தெரியும் madhagajaraja படம் நம்ம பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுதுங்கிற நியூஸ் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அந்த படத்துக்கான ப்ரொமோஷன் ஒர்க்கை இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டைமில் விஷால் பேசியிருக்கிறது ரொம்பவே ஒரு கான்ட்ரவர்ஷியலாகவும் சரி, அவரை பற்றி ரொம்ப பரிதாபமாக பேசிட்டு வராங்க. ஸோ இதை பற்றி நிறைய பேர் நிறைய விதமாக பேசிட்டு வராங்க. இப்போ விஷாலோட நிலைமை எந்த மாதிரி இருக்குது, அவருக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வராங்க. ஸோ இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து வைரஸ் ஃபீவர், இதனால் வந்து மூணு மாதம் ரெஸ்ட் எடுக்கணும். ஸோ அதையும் மீறி வந்துட்டு இந்த மாதிரி ப்ரொமோஷனில் ஈடுபட்டிருக்காரு. ஸோ அப்படிங்கிற மாதிரியான சில நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை தாண்டி வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் ரொம்பவே மதுப்பழக்கம் உள்ளவராக இருக்கார். ஸோ ஒரு நாள் கூட தண்ணி குடிக்காமல் இருக்க மாட்டார், ஐ மீன் மதுப்பழக்கம் இல்லாமல் இருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சில பேர் பேசிட்டு வராங்க. ஸோ எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அவரோட உடல்நல சீக்கிரமாக so get well soon sir. So அதை மட்டும் தான் நான் சொல்லிக்கிறேன். ஸோ இதை தவிர்த்து வேறு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஸோ இதை பற்றி சுசித்ரா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாக்கா, ஸோ இவர் கார்த்திக் குமாரோட வாழ் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கும்போது, அதாவது இவரோட எக்ஸ் ஹஸ்பண்ட் கார்த்திக் குமார் அவங்களோட வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கும்போது, ஸோ விஷால் வந்து இவரோட வீட்டுக்கு வந்தாங்களாமா. ஸோ அந்த டைமில் விஷால் வந்துட்டு ரொம்பவுமே ரொம்பவுமே போதையாக இருந்த இருந்தார் அப்படிங்கிற மாதிரியாங்க சொல்லியிருக்கிற சுசித்ரா. ஸோ அந்த டைமில் வந்துட்டு கார்த்திக் குமார் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ சுசித் சுசித் ஸோ அதுக்கு வந்துட்டு சுசித்ரா அவங்க அவங்க வீட்டில் இல்லை, நீங்கள் இப்போ வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உடனே விஷால் வந்துட்டு நான் உள்ளே வரலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ அவர் ரொம்ப போதையோடு இருந்ததாகவும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு சுசித்ரா உள்ளே எல்லாம் வரக்கூடாது, அவர் இருக்கும்போது வாங்க, அவர் இல்லாதப்ப எதுக்கு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரியான கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு உடனே விஷால் வந்துட்டு இதை ஒயின் பாட்டில் ஒயின் பாட்டில் ஒன்று கையில் வச்சிருக்காரு. ஸோ அதை வந்துட்டு உடனே சுசித்ரா கிட்ட கொடுத்து இதை வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ ஒயின் பாட்டில் கொண்டு வரதுக்கு தான் இங்கே வந்தீங்களா, வேணும்னா போயிட்டு கௌதம் வாசுதேவ் மேனனோட ஒரு கேபினில் இருப்பார், ஸோ அவங்களுக்கு அவங்களுக்கு கொண்டு போய் இதை கொண்டு போய் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உடனே வந்துட்டு கேட்ட இதை காதில் கேட்ட விஷால் வந்துட்டு என்ன சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டு திரும்ப வந்துட்டு அவங்களோட சண்டை போட்டிருக்காங்க. உடனே உடனே கதவை சாத்திக்கிட்டு உடனே போயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சில நியூஸை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டைமில் விஷாலை பற்றி பேசுறதுக்கு எதுக்காக அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன நியூஸ் வந்திருக்கு. ஸோ இதுக்கெல்லாமே வியூஸ்க்காக மட்டும்தானா? ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்போல்லாம் பற்றி இதை பற்றி பேசாமல் ஸோ இப்போ பேசுறதுக்கான ரீசன் என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகளை நிறைய பேர் எதிர் இதுக்கு எதிர்ப்பும் தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இவர் உடல்நல குறைவாக இருக்கிறதுனால அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி இவங்க இன்னும் பிரபலம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்களா என்னங்கிறது தெரியல. ஸோ நல்லா இருக்கும்போது அவங்கள பற்றி எதுவுமே பேசாமல் இப்போது உடல்நலம் குன்றி இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் அவங்கள இப்போது விஷாலை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சில தவறான விஷயங்களை பேசியிருக்காங்கங்கிற மாதிரியான சில நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஸோ இந்த சேனல் நீங்கள் புதுசுனா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கிறேன். Until then, bye.